வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கான சிறப்பு பதிவுங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய கோயில் மூல நட்சத்திரத்திற்குனே நம் முன்னோர்கள் கட்டி வச்சுருக்காங்க. அந்த கோயிலை பற்றி தான் மிக அற்புதமான பதிவாக இன்றைய பதிவில் மூல நட்சத்திரத்திற்கான கோயில் அப்படிங்கிற பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. எங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் உருவான மிக பழமையான மூல நட்சத்திரத்திற்குன்னு சொல்லியே தனி பெருமையுடன் அமைந்த இந்த கோயிலுங்க. ஏன் இந்த கோயில் மூல நட்சத்திரத்திற்கான கோயில் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு பார்த்தா இதில் அவ்வளவு சிறப்புகள் இருக்குங்க. யார் இந்த மூல நட்சத்திரம்? ஏன் இந்த மூல நட்சத்திரத்திற்கு மட்டும் தனியாக ஒரு கோயிலை அமைத்து அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள்னா, மூல நட்சத்திரம்னாவே சோம்பல் சோர்வு அப்படிங்கிறத பெருசுபடுத்தாமல் இரவு பகலாக சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய மேன்மை நிறைந்த மனிதர்கள்னு சொன்னாங்க. கல்வி ஞானம், கேள்வி ஞானம், வீரத்தில் ஞானம், விவேகத்தில் ஞானம் உள்ள மூல நட்சத்திரக்காரர்கள் புதுசாக ஒன்றை கற்றுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு அதீத ஆர்வமும் அதற்கான தனித்திறமையும் தேடலும் கொண்டவங்க மூல நட்சத்திரக்காரங்க. நல்ல உயரமாக, பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக, படை தளபதிக்கு உண்டான அம்சத்தில் பிறந்தவங்க மூல நட்சத்திர நண்பர்கள். ஆரோக்கியத்தில் அக்கறையும் செலவு செய்வதில் சிக்கனமும் உறுதியுடன் உழைப்பதில் வல்லவர்கள் மூல நட்சத்திரம். பழங்கள், காய்கறிகள் போன்ற உணவுகளை விரும்பி உண்பவர்கள், உடல் வலிமை, மன வலிமை உடையவர்கள் மூல நட்சத்திர நண்பர்கள். இப்பேற்பட்ட நல்ல குணமுடைய மூல நட்சத்திர நண்பர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள தோஷத்தை போக்க காலங்காலமாக நிறைய மூல நட்சத்திர நண்பர்கள் இந்த கோயிலுக்கு வந்து இறைவனை வந்து வழிபட்டு வராங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நவ வியாகரணக்கல் அப்படிங்கிற ஒரு கல் இருக்குங்க. நீங்கள் போய் வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் இந்த கல்லின் மேல் ஏறி நின்று நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணுனா தோஷங்கள் விலகுவதோட எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான உடல்நல குறைகள் விலகுது அப்படின்னு காலங்காலமாக நம் முன்னோர்களுடைய நம்பிக்கையாகவும் இன்னைக்கு வரைக்குமே பக்தர்களுடைய பெரிய நம்பிக்கையாகவும் இருக்குங்க. இங்கே வந்து எப்படி வழிபாடு அதோட நம்முடைய நேர்த்தி கடனை தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கும் அம்மனுக்கும் புதிய ஆடை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வதும், இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த துர்க்கை அம்மனை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வாரம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரும்போதும் வேண்டிய வரம் கிடைக்கும், சகல தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறது இன்றைக்கி பெரிய அளவில் மக்கள்கிட்ட இருக்குங்க. இந்த கோயில் பற்றி நிறைய வரலாறு, நிறைய பெருமைகள், நிறைய சாட்சியங்கள் இருக்குங்க. இந்த கோயில் என்ன கோயில்னு பார்த்தா மூல நட்சத்திரத்திற்கென்றே உருவாகக்கூடிய அமைந்த சிங்கீஸ்வரர் திருக்கோயில் தாங்க அந்த சிறப்பான கோயில். இந்த கோயிலுடைய தல வரலாறு, கோயிலினுடைய பெருமையை கண்டிப்பாக கேட்டிங்க அப்படின்னா இங்கே போகாமல் இருக்கவே முடியாது. அதுவும் குறிப்பாக மூல நட்சத்திர நண்பர்கள் இங்கே போகாமல் இருக்கவே முடியாதுங்க.
இது என்னென்னா, கலைமகளின் கையில் இருக்கும் வீணையை ஆஞ்சநேயர் வாசிக்கக்கூடிய ஒரு அற்புத காட்சி இங்கே கருவறைக்கு முன்னால், அதுவுமே சிவனுக்கு முன்னாலேயே இருப்பது இங்கே காண்போரை, போகக்கூடிய பக்தர்களை வந்து வியக்க வைக்கும் அளவுக்கு இருக்குங்க. கலைத்துறை, இசைத்துறை போன்ற கலைகளில் ஜொலிக்க ஜெயிக்க இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வரும்போது அது எல்லாமே சிறப்பாக நீங்கள் கற்க முடியும், அதில் வந்து நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. இதில் இன்னொரு ஒற்றுமையும் இருக்குங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயரும் மூல நட்சத்திரம், கலைமகளன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தாயாரும் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது வியக்கக்கூடிய ஒரு செய்தி. இங்கே சிங்கீஸ்வரருக்கு முன்னால் ஆஞ்சநேயர் இருக்கார். அதுலேயுமே சரஸ்வதி தாயாரோட ஒரு இசைக்கருவின்னு சொல்லக்கூடிய வீணையை வந்து கையில் வச்சுட்டு இருக்காரு. இது எவ்வளோ பெரிய ஒற்றுமை பாருங்கள். சரஸ்வதி தாயார் ஒரு முறை மூல நட்சத்திரத்தன்று ஆஞ்சநேயனுடைய நாக்கில் சிங்கநாதம்னு சொல்லக்கூடிய பீஜாட்சர மந்திரத்தை வெண் தாமரை தண்டினால் எழுதி தன் சக்தியை வந்து கொடுத்துருக்கிறாரு ஆஞ்சநேயருக்கு. அதனால தான் ஆஞ்சநேயர் தெளிவான பேச்சும் தன்னை நாடி வரும் உயிர்களுக்கும் தன்னை நாடி வரும் மக்களுக்கும் அவர்களுடைய உயிரை சமயோஜித புத்தியால் எப்படி காத்துட்டு வரார் அப்படின்னா அதற்கு இந்த சரஸ்வதி தாயார் கொடுத்த ஒரு சக்தியுமே மிகப்பெரிய காரணங்க. அதனால தான் ஸ்ரீ ஆஞ்சநேயரை சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லி அனுமானை வந்து எல்லாருமே இன்றைக்கி புகழறோம், பாராட்டுறோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்முடைய வேண்டுதலை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்ருக்குங்க. ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது கல்வி, செல்வம், வீரம், பெயர், புகழ், வருமானம்னு அனைத்தையும் நீங்கள் நிறைவாக பெறத கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு இன்னொரு சாட்சியாகவும் நீங்கள் மாறிடுவீங்க. கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, கோயிலோட வடகிழக்கில் ஐயாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட வீரபாலீஸ்வரர் கருவறை இங்கே இருக்குங்க. இந்த இடம்தாங்க நம்ம மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான இடம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த நவ வியாகரண கல் அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. நீங்கள் சிங்கீஸ்வரர் எல்லாம் வழிபட்டுட்டு மற்ற சுவாமிகளெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கடைசியாக வந்து இங்கே நின்று இந்த கல் மேலே நின்று இங்கே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானையும் வீரபாலீஸ்வரரையும் ஒரே நேர்கோட்டில், அந்த கொடிமரத்தினுடைய நேர்கோட்டில் நின்று நீங்கள் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் விலகிறது அப்படிங்கிறத தாண்டி உடம்புல எலும்பு சம்பந்தமாக, மூட்டு சம்பந்தமாக என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன வலி இருக்குது, எலும்பு சம்பந்தமான எத்தனை நோய் இருக்குது, இது எல்லாமே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக விலகுதுங்க. அதுக்கு சாட்சியாக நிறைய மக்கள் இன்னைக்கு வரைக்குமே அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நம் முன்னோர்களால் மூல நட்சத்திர நண்பர்களுக்குன்னே ஒரு உருவாக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த இடம்ங்கிறது நமக்கு கேட்கும்போது, இது எல்லாம் பற்றி படிக்கும்போதே மிகப்பெரிய அளவில் ஒரு மெய் சிலிர்க்குது அப்படின்னா இது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்பவுமே மிக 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 முக்கியமான ஒரு இடம்னே சொல்லாங்க. இந்த கோயில் வந்து இரண்டாம் ஆதித்ய கரிகாலன் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்த கோயிலை மூல நட்சத்திர நண்பர்களுக்குன்னே கட்டிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அந்த மன்னன், அந்த மாபெரும் அரசன், அவரு கூட மூல நட்சத்திர மனிதராக இருந்திருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு ஐயப்பாடு உண்டுங்க. ஏன்னா இந்த நாட்டை ஆள்வது, நாட்டை கட்டி காப்பது, மக்களுக்கு ஒரு கொடை கொடுப்பது, மக்களுக்குனே வாழ்கிறது, இதெல்லாமே மூல நட்சத்திர நண்பர்களுக்கான தனித்திறமை, தனி பெருமை, தனி குணம்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது வருங்காலத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்கள் இதனால் பயனடைட்டுன்னு சொல்லி அவர் கட்டிக்கிறாருன்னா கண்டிப்பாக அவரோ அல்லது அவர் குடும்பத்தில் யாராவதோ மூல நட்சத்திரமாக இருப்பதற்கு ஒரு பெரிய காரணம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. இந்த இரண்டாம் ஆதித்ய கரிகாலன் யாருன்னு பார்த்தா the great Thanjai பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுடைய அப்பாங்க. ஸோ இதுவே மிகப்பெரிய பெருமைங்க. அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போதே அவங்க வந்து போனது, அவங்களுடைய அந்த சுவாசம், அந்த ஸ்பரிசம், நமக்கும் அந்த பெருமை, அவங்களுடைய சபையிலேயே நின்றுக்கிற மாதிரி ஒரு பெருமை, இதெல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அவ்வளவு பழமையான ஐயாயிரம் வருடங்கள் பழமையான கோயிலுங்கும் போது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு. கோயிலோட இன்னொரு தல வரலாறு என்னென்னு பார்த்தா, சிவபெருமான் பஞ்ச சபைகள்னு சொல்லக்கூடிய திருவலங்காட்டில் ஆனந்த தாண்டவம் ஆடுறாருங்க. சிங்கி என்ற பெயரோடு நந்தியம்பெருமான் மிருதங்க வாத்தியம் வாசிக்கிறாரு. அப்போது தன்னுடைய இசையை தானே ரசித்தபடி கண்ணை மூடிட்டு அந்த வாத்தியத்தை மிக அற்புதமாக வாசிக்கிறாரு. அப்போ வந்து சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு இருக்கிறாரு. நந்தியம்பெருமான் இசையை ரசிச்சுட்டு அந்த மயக்கத்தில் கண்ணை மூடிட்டு சிவபெருமான் அந்த ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய அந்த நிகழ்வை கவனிக்க தவறிடுறாரு, மிஸ் பண்ணிடுறாரு. அது ஒரு பெரிய வரலாற்று பிழையாக நந்தியம்பெருமானுக்கு மாறிடுது. இந்த நடனத்தை நான் மறுபடியும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு சிவபெருமான்ட்டு வந்து ஒரு வரம் கேட்குறாரு. ஸோ சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, பூலோகத்தில் மெய்ப்பேடு அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த நிகழ்வு மறுபடியும் நடக்கும், நீ அந்த நிகழ்வுக்காக நீ போய் காத்திருன்னு சொல்கிறாரு. நந்தியம்பெருமானும் அந்த இடத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு தினமும் சிவபூஜை செஞ்சு அந்த நாளுக்காக காப்பு காத்திருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது நந்திதேவர் முன் தோன்றிய சிவபெருமான் தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை அங்கே நிறைவேற்றுறாருங்க. சிங்கி அப்படிங்கிற நந்தி தேவருக்காக சிவபெருமான் நடனம் புரிந்ததால் இந்த கோயில் வந்து சிவபெருமானுக்கு சிங்கீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பெயர் வருதுங்க. இங்கே தாயார் வந்து நறுமணம் மிக்க பூக்களினுடைய தலைவியாக இருக்கிறனால புஷ்ப குஜாம்பாள் அப்படிங்கிற பேருமே பூமுலை நாயகி அப்படிங்கிற பேரோட தாயார் வந்து இந்த கோயிலில் சிங்கீஸ்வரனுடைய வாழ்க்கை துணையாக வழித்துணையாக இங்கே அமைஞ்சிருக்கிறாங்க. இங்கே ஆஞ்சநேயருக்கும் கலைமகளுக்கும் முக்கியத்துவம் பெற்ற இந்த கோயில் மூல நட்சத்திரத்திற்கும் மிக சிறப்பு பெற்றது அப்படிங்கிறதும், இங்கு அனைத்து தோஷங்களும் விலக அருள்மிகு சிங்கீஸ்வரரையும் ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் கையில் இருக்கக்கூடிய அந்த வீணை என்னும் கலைமகளையும் சரஸ்வதியும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் இந்த கோயிலில் இருந்து உங்களுக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன வரங்கள் வேணுமோ, வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச தப்பு, செய்யாத தப்புக்கு நீங்கள் பட்டுட்டு இருக்கக்கூடிய மன அழுத்தம், மனவேதனை, உங்களுக்கு வரவேண்டிய பணம், பொருளாதாரம், தொழில், வருமானம் எல்லாத்துக்குமே நீங்கள் இங்கே வழிபாடு செஞ்சு நீங்கள் வேண்டி நீங்கள் கேட்கும்போது அருள்மிகு சிங்கீஸ்வரரோட நமது மூல நட்சத்திரத்தினுடைய இறைவனாகவும் மூல நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திர நண்பர்களை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் அருளை அள்ளித்தரும் கொடை வள்ளல்களாக மாறி உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவாங்க அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட உங்களுடைய திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை, உடம்பில் இருக்கக்கூடிய நோய், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் அத்தனையுமே விலகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேணாம். முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அவசியம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மூல நட்சத்திர நண்பர்கள் போய் இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அப்படிங்கிற ஊரில், திருவள்ளூர் மாவட்டத்தில் மப்பேறு அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குங்க. நீங்கள் திருவள்ளூர் மாவட்டம் போயிட்டு மப்பேறு அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சிங்கீஸ்வரரை நீங்கள் வந்து ச தரிசிக்கலாம். அதே போல் நம்ம கூகுள் மேப்பில் சிங்கீஸ்வரர் அப்படின்னு நீங்கள் வந்து ரூட் மேப் போட்டாவே நீங்கள் எது வழியாக போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கோயில் வழிபாட்டுக்காக திறக்கக்கூடிய நேரம்னு பார்த்தா காலை ஆறு மணிலிருந்து காலை பத்து மணி வரைக்குமே, அதே போல் சாயந்தரம் அஞ்சரை மணிலிருந்து இரவு ஏழு முப்பது மணி வரைக்கும் நட திறந்திருக்கும், கருவறை திறந்திருக்கும். சுவாமி தரிசனத்துக்காக அனுமதி உண்டுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி அவசியம் போங்க. அது மூல நட்சத்திரத்தன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு நாள் முன்னையே நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு போகிற வழி வர வழியெல்லாம் பாதுகாப்பாக பொறுமையாக போயிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு உங்கள் வழிபாடு பிரார்த்தனையெல்லாம் வச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது அனைவருக்கும் நல்லதுங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், நீங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்கும் பட்டுட்டு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் விலகணும் அப்படின்னா இந்த மாதிரியான மூல நட்சத்திரத்திற்கான இந்த கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்கிறது ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது என்னோட கருத்து இருக்குங்க. நண்பர்களே, இந்த கோயில் பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிச்சயம் நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதுக்கு முன்னால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் கருத்துக்களாக நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்குமே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டுருக்கக்கூடிய அற்புதமான மூல நட்சத்திர நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.